மலையாள சினிமாவில் ஒரு தரமான ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. என்ன ஒரு படம்னா பல்டி. தரமான செய்தியாக தான் இருக்குங்க. இந்த ஒரு படத்தை பார்க்கும்போது செம்ம வழக்கப்பட்ட கதை மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் அது டிஃப்ரெண்ட்டாக அந்த ஒரு டேரக்டர் எடுத்து போயிருக்காப்புல. இல்லை என்ன ஒரு கதைனா, நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நம்ம ஷேன் நிகம், அப்புறம் சாந்தனு ஒரு ரெண்டு, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பக்கம் இருக்காங்க. லைஃப்பில் நல்லா சந்தோஷமாக ஒரு பக்கம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு கபடி போட்டி ஒவ்வொரு ஊராக போய் விளாண்டு ஜெயிச்சுக்கிட்டு இருக்காப்புல. நல்லா எந்த ஒரு கபடி மேட்ச் போனாலும் ஈஸியாக ஜெயிச்சுட்டு வந்துடுவாங்க. அப்படி ஒரு கபடி மேட்ச் தான் நம்ம செல்வராகவன் இந்த ஒரு படத்தில் ஒரு நெகட்டிவ் கேரக்டராக மிரட்டி விட்டுருப்பாப்புல. செல்வராகவன் கேரக்டர் ஃபைனான்சியராக இருப்பாப்புல. பெரிய ஃபைனான்சியர்னா மீட்ரு வெட்டி வட்டியே ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு கணக்கு போட்டு ஒரு மீட்ரு வெட்டி மாதிரி கொடுப்பாப்புல. ஃபுல் டைமாக அந்த ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது அவர் பேர்லேயே ஒரு பக்கம் வந்து ஒரு கபடி ஒரு கபடி குழு ஒன்று இருக்குது. அந்த கபடி குழு வந்து எப்போ பார்த்தாலும் எல்லாத்தையும் தோற்றுக்கிட்டே வரும். அந்த ஹீரோ டீமு நம்ம செல்வராகவன் டீமு ஒரு பக்கத்தில் ஹீரோ டீமோட சேர்ந்து நம்ம செல்வராகவன் டீமு ரொம்ப தோற்றுக்கிட்டே வரும். நம்ம செல்வராகவன் டீமுக்கு நம்ம ஹீரோ டீமுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைலாம் வரும். ஏகப்பட்ட பிரச்சனை வரும்போது ஒரு பக்கத்தில் இவங்களுக்கு என்ன தான் வேணுமோ சொல்லிவிட்டு நம்ம ஹீரோ வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம செல்வராகவனை போய் மிரட்டுறாங்க. உங்களுக்குலாம் என்ன பிரச்சனை, ஏன் பிரச்சனை, எதுக்குனால எங்களால் எங்கே வேணாலும் நல்லாவே இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் கேட்குறாங்க. கேட்கும் போது நம்ம திடீர்னு பார்த்தா செல்வராகவன் ஒரு பக்கத்தில் உட்காரும்பா தம்பி, இந்த ஒரு டீம் என்ன இருக்குன்னு வேறு, ஆனால் நான் அந்த இதுவும் தலையிட மாட்டேன் வைக்க மாட்டேன்னு ஒரு பக்கம் சொல்கிறாப்புல. ஹீரோட பேசி ரொம்ப நட்பு ரீதியாக பழக்கப்படுத்திக்கிறாங்க. பழக்கப்படுத்திக்கும் போது அவளுக்கு வந்து செல்வராகவன் ஹீரோவுக்கும் ஒரு பக்கத்தில் நட்பு இருந்து இருக்கும்போது நல்லா சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம நம்ம ஷேன் நிகம் அப்புறம் நம்ம சாந்தனுலாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கஷ்டப்பட பார்க்கும்போது நம்ம செல்வராகவன் வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று கொடுக்குறாப்புல. அதில் வந்து வெற்றிகரமாக நம்ம சான் நிகாமும் நம்ம சாந்தனு வந்து அந்த வெற்றிகரமான ஒரு வேலையை செஞ்சுறாங்க. செஞ்சதுக்கப்புறம் நம்ம நம்ம செல்வராகவனும் நம்ம அந்த டீமை வந்து கையில் வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறாப்புல. ஏகப்பட்ட பிஸ்னஸ்லாம் வட்டி பிஸ்னஸில் நம்ம ஹீரோ பார்த்து களம் இறங்குறா. களம் இறங்கும் போது நம்ம ஷேன் நிகம் வந்து ஒரு லவ் ஒன்று பண்ணாப்புல. லவ் பண்ணுற போது சான் நிகாமோட லவ்வருக்கு ஒரு பிரச்சனை ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம செல்வராகவனே எதிர்த்து நிற்கிறாப்புல. இதுதான் இந்த ஒரு படத்தோட ஒரு கதையாக இருந்துச்சு. ஆனால் அந்த ஒரு கதையை நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட வேறு லெவலில் இருக்குங்க. ஏன்னா படத்தை பார்க்கும்போது அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா இதை மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது நம்ம சான் நிகாமும் நம்ம சாந்தனு ஆக்டிங்கு கிட்டத்தட்ட வேறு லெவலில் இருக்குது. அதை பார்க்கும்போது வேறு லெவலில் ஒரு ரெண்டு பேரும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம சாந்தன் வந்து ஒரு பக்கத்தில் பார்த்தா எப்படி சொல்கிறது, இவன் உண்மையான நல்லவனா கெட்டவனான்னு நம்ம நமக்கே அப்படி தான் இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே துரோகம் பண்ணுற மாதிரி நம்ம சாந்தனுவை காமிச்சிருப்பா. அதை பார்க்கும்போது நமக்கே ஏன் இவன் இதெல்லாம் அப்படி பண்ணுறான் வைக்கிறான் அப்படின்னு ஒரு பக்கத்தில் ஒரு பக்கத்தில் தோணும். ஏன்னா அவன் படத்தில் படமே நம்ம சாந்தனு வச்சு தான் ஆரம்பிக்கும். அவரை வச்சு தான் ஏகப்பட்ட பல பிரச்சனைகள்லாம் வரும். அதுக்கப்புறம் அவ்வளோ அந்த ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே நடக்கிற சம்பவம்லாம் பார்க்கும் நமக்கே ஒரு பக்கம் பார்க்கும்போது ரொம்ப மனசங்கடமாயிரும். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம மெயினாக நான் சொல்ல வேண்டியது செல்வராகவன். தமிழ் சினிமாவில் நம்ம செல்வராகவன் இப்போ நல்ல ஒரு கேரக்டராக பண்ணி நீட்டாக பக்காவாக தமிழ் சினிமாவில் நம்ம செல்வராகவனுக்கு ஏகப்பட்ட கேரக்டர் இருக்குது. அந்த ஒரு படத்தை பார்க்கும்போது செல்வராகவனே நம்ம வெறுத்துருவோம். பைரவான அந்த கேரக்டரை நம்ம பார்க்கும்போது இந்த நம்ம செல்வராகவனோட வேற லெவலில் ஒரு வில்லத்தனமாக பண்ணி வச்சிருப்பாரு நம்ம செல்வராகவன். என்ன அப்படி நடிச்சிருக்க அப்படின்னு நமக்கு தோணும். ஏன்னா அவரை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா படத்தை பார்க்கும்போது நமக்கு அப்படிதாங்க இருந்துச்சு. செல்வராகவன் வேற லெவலில் ஒரு கந்து வட்டி பிஸ்னஸ் மேன் எப்படி இருக்கான்னு, ஒரு மீட்ரு வச்சு எம்மாடி அந்த வட்டிலாம் நம்ம பார்க்கும்போது வேற லெவலில் அந்த வட்டி பிஸ்னஸை போட்டு வச்சிருப்பாப்புல. அதை பார்க்கும்போது ஒரு பக்கத்தை பார்க்கும்போது அவர் அடியாளுக்கெல்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்துற மாதிரி காப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம செல்வராகவன் வந்து ஏய் இப்படிலாம் பண்ணாதீங்க, எல்லாம் பாவம்யா அப்படின்னு சொல்கிற பேசுகிற விஷயம்லாம் நமக்கு ஒரு பக்கம் பார்த்தா நல்லவரா இல்லை கெட்டவரா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. இதில் ஏகப்பட்ட கேரக்டர்லாம் அவர் ஏகப்பட்ட மொத்தம் மூணு பேர் இந்த ஒரு ஃபைனான்ஸு கந்து வட்டி மாதிரி பண்ணுவாங்க, ஒரு வட்டி பிஸ்னஸ்ஸு. அதை பார்க்கும்போது நமக்கு யாரா அவங்க அப்படின்னு நமக்கு ஜீமா, அப்புறம் சோடா பாபு, அப்புறம் நம்ம பைரவா, மூணு பேர் கேரக்டர் எப்படி சொல்கிறது, ஒரு துரோகம் பண்ணுற மாதிரி தான் காமிச்சிருப்பா. அது தொழில் போட்டி மாதிரி காமிச்சிருப்பா அந்த படத்தோட. இந்த படத்தில் அதை பார்க்கும்போது நமக்கே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இந்த சோடா பாபு ஒரு பிஸ்னஸ், சோடா பிஸ்னஸ் ஒன்று பண்ணாப்புல. அவர் செம்ம ஒரு இடத்துல போய் நம்ம ஹீரோ வந்து இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு ஃபைட் சீன் வர அந்த ஒரு இடத்துல வந்து இன்டர்வல் சீனுக்கு முன்னாடி ஒரு சண்டை ஒரு சீன்லாம் நமக்கு பார்க்கவும் செம்ம கூஸ்பமாக இருந்துச்சு. செல்வராகவனுக்கு சாண்டியாவுக்கும் ஒரு பக்கத்தில் சண்டை வரும் ஒன்று வரும் கைஸ். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வேற லெவலில் இருக்கு. அப்படி கூட அவர் ரெண்டு பேரும் சண்டை வரும்போது நமக்கே ஒரு பக்கத்தில் செல்வராகவன் மேலே சாண்டியாம் வந்து ஒரு பக்கத்தில் அடிச்சுட்டாப்புல. அடிச்சதுக்கப்புறம் நமக்கு பார்க்கும்போது அப்படி போடு அப்படிதான் நமக்கே தோணுச்சு. ஏன்னா அது சரியான சீனாக இருக்குது. அந்த சீன்லாம் பார்க்கும்போது அந்த ஒரு படத்தில் ஹீரோவே நம்ம செல்வராகவன் தான். நீங்கள் படம் இந்த படத்தை பார்க்கும்போது அப்படியே தெரிஞ்சு. அதுக்கப்புறம் நம்ம செல் செல்வராகவன் சார் இதில் ஒரு வில்லத்தனமான ஆக்டிங் பண்ணியிருப்பாப்புல. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு ஆக்டிங் அவர் நடிச்சிருக்காரு என்னன்னு தெரியல. ஒரு வில்லத்தனமான நடிப்பு இந்த ஒரு படத்தில் அவருக்கு வந்து கண்டிப்பாக அந்த ஒரு படம் பேர் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நம்ம சாந்தன ஆக்டிங்லேருந்து நம்ம சாண்டியம் அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த ஹீரோயினியாக ஒரு பக்கம் நடிச்சிருப்பாங்க. அவங்க ஆக்டிங்லாம் ஓரளவுக்கு, ஏன்னா அவ்வளோ சொல்கிறது சீன்லாம் அவ்வளோவா இருக்காது. ஏகப்பட்ட கேரக்டர்லாம் அந்த சோடா பாபுன்னு சொல்லும்போது அவர் ஒரு கேரக்டர்லாம் பார்க்கும்போது நமக்கே சிரிப்பாக இருக்குது. ஏன்னா அவர் ஒரு அவர் ஒரு வட்டி பிஸ்னஸ் ஒன்று பண்ணாப்புல. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் சிரிப்பாக இருக்குது. வில்லத்தனமான ஒரு கேங்ஸ்டர்னால் நம்ம ஜீமான ஒரு கேரக்டர் ஒன்று வரும். அது ஒரு லேடி கேரக்டர், தக்காளி தாறுமாறாக வேற லெவலில் நடிச்சு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம மெயினாக சொல்ல வேண்டியது இந்த ஒரு படத்தோட முழுசாக நம்ம இந்த ஒரு படத்தை ஹைப்பாக வேற லெவலில் கொண்டு போயிருக்காப்புல. இந்த ஒரு படத்தோட மியூசிக் டைரக்டர் வேற லெவலில் மிரட்டி விட்டுருக்காப்புல. யாருன்னா நம்ம சாய் அபயங்கர் அவர் தான் இந்த ஒரு படத்தை மியூசிக் டைரக்டராக இருந்திருக்காப்புல. தக்காளி வேற லெவலில் பிஜிஎம் போட்டு மிரட்டி விட்டுருப்பாப்புல. அதை பார்க்கும்போது ரெண்டு பாட்டுக்கிட்ட வேற லெவலில் மிரட்டி கொடுத்துருப்பாப்புல. அதுக்கப்புறம் நம்ம பிஜிஎம்லாம் ஒவ்வொரு சீனில் அந்த இன்ட்ரோல் பிளாக்லேருந்து சாண்டியாவுக்கும் நம்ம செல்வராகவனுக்கும் ஒரு பக்கம் சண்டை ஒன்று வரும். அந்த அந்த இடத்துல நம்ம சாய் வந்து வேற லெவலில் பிஜிஎம் போட்டு மிரட்டிட்டு பார்ப்போம். அதை பார்க்கும்போது செம்ம நமக்கே கூஸ்பமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஒரு படத்தை எடுத்து நம்ம டேரக்டருக்கு கண்டிப்பாக ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும். ஏன்னா ஒரு சின்ன கதையை வேற லெவலில் எடுத்த டேரக்டர் வேற லெவலில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு பக்கத்தில் ஒரு நமக்கு அந்த டேரக்டருக்கு உன்னி சிவலிங்கம் அப்படி அப்படின்னு ஒரு டேரக்டர் அவருக்கு ஒரு பக்கத்தில் வாழ்த்து தெரிவிக்கணும். ஆக மொத்தம் இந்த ஒரு படம் வந்து நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம சாண்டிகாம் நம்ம சாந்தனுக்காண்டி பார்க்குறதுல இல்லையா, நம்ம தலைவன் செல்வராகவனுக்காண்டி இந்த ஒரு படத்தை தாராளமாக உட்காந்து பார்க்கலாம் கைஸ். ஏன்னா செல்வராகவன் தான் இந்த ஒரு படத்தோட மெயின் ஹீரோவே. நீங்கள் படம் பாருங்கள், அதில் வேற லெவலில் நடிச்சிருப்பாப்புல. ஒரு வில்லத்தனமான ஒரு ஆக்டிங் ஒன்று இருக்குது. நம்ம செல்வராகவன் வேற லெவலில் மிரட்டி விட்டியா ஐயோ அப்படின்னு நமக்கே தோணுச்சு.